புயல்லாம் முடிஞ்சிருச்சு, டிசம்பர் மாதம் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம எல்லாம் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் இன்னும் முடியலை, இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. எங்க அதிக பாதிப்புகள் ஏற்படும் இன்னும் அப்படிங்கறதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாளை மத்திய வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வங்கக்கடலில் கடந்த 29ஆம் தேதி fengal புயல் உருவானது. இந்த fengal புயல் கடந்த 30ஆம் தேதி புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. இதன் காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தின் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. வரலாறு காணாத மழையால் பல்வேறு மாவட்டங்களில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெருத்த பொருள் சேதமும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. பல பகுதிகளில் வெள்ள நீர் இன்னும் வடியாததால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கனமழை மற்றும் வெள்ள பாதிப்பு காரணமாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கான அரையாண்டு பொதுத் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்கலைக்கழக தேர்வுகளும் தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மத்திய வங்கக்கடல் பகுதியில் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடற்கரையை வரும் 9ஆம் தேதி நெருங்கும் என்றும், அதன் பிறகு வரும் 12ஆம் தேதி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கணித்துள்ளது. இதன் காரணமாக வரும் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் தமிழகத்தின் தென் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 2வது வாரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலில் மற்றொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் புயலாக வலுப்பெறும் வாய்ப்பு தற்போதைய நிலவரப்படி இல்லை எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளால் தமிழகத்திற்கு நல்ல மழை கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.